யோஷித ராஜபக்ச மற்றும் அவரின் பாட்டி வருகை தராதமையினால் கல்கிசை காணியை அளவீடு செய்வதற்காக வழங்கப்பட்ட நீதிமன்ற உத்தரவை இன்று செயற்படுத்த முடியாமல் போனது. இது தொடர்பில் நாளைய தினம் நீதிமன்றத்திற்கு விடயங்களை தெரிவிக்க உள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். கடந்த பதினைந்தாம் தேதி கல்கிசை நீதவான் நீதிமன்றம் வழங்கிய உத்தரவிற்கமைய மிகுந்த மாவட்டத்தில் உள்ள அறுபது பர்ச்சஸ் காணியை அளப்பதற்காக போலீஸ் நீதி குற்ற விசாரணை பிரிவு மற்றும் அளவியல் திணைக்கள அதிகாரிகள் இன்று காலை ஒன்பது மணிக்கு வருகை தந்தனர். குறித்த இடத்தை கொள்வனவு செய்வதற்கு எவ்வாறு நிதி கிடைத்தது என்பது தொடர்பில் தெளிவூட்டுவதற்கு முடியாது போனமையால் இந்த காணி தொடர்பான விசாரணைகளை போலீஸ் நீதி குற்ற விசாரணை பிரிவினர் ஆரம்பித்தனர். போலீஸ் நீதி குற்ற விசாரணை பிரிவு மற்றும் அளவையியல் திணைக்கள அதிகாரிகள் இன்று காலை பதினொன்று முப்பது மணி வரை குறித்த பகுதியில் காத்திருந்த போதிலும் யோஷித ராஜபக்ச மற்றும் அவரின் பாட்டியான டேசி ஃபாரஸ்ட் வருகை தரவில்லை. கல்கிசவில் காணியை அளவீடு செய்வதற்கு வருகை தராத யோஷித ராஜபக்ச இன்று பகல் கொழும்பு மேல் நீதிமன்றத்திற்கு சென்று வெளிநாடு செல்வதற்கான அனுமதியை கோரியுள்ளார். மருத்துவ சிகிச்சைகளுக்காக அவரை வெளிநாடு செல்வதற்கு அனுமதிக்குமாறு அவரின் சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் கோரியிருந்தனர். எனினும் அவர் செல்லவுள்ள நாடு தொடர்பில் நீதிமன்றத்தில் தெளிவாக கூறப்படவில்லை. இந்த வேண்டுகோளுக்கான தீர்மானத்தை எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வழங்குவதாக நீதிமன்றம் அறிவித்தது.